வாங்க எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், ஈஸியான மெத்தேடில் ரொம்ப சத்துள்ளதாக எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிட்டேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூனு. சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து எனக்கு மட்டும் உரித்து முழுசும் போட்டுக்கிட்டேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நல்லா வதங்கிட்டுருக்கு. முருங்கைக்கீரை அப்படியே பரட்டின மாதிரி அது நல்லா வெந்த உடனே இதை பரட்டி கொட்டி எடுத்துக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்லா தண்ணியில் அலசி வடிகட்டி வச்சுருக்கேன். ரோடு மேலேயே இருக்குது, அதனால் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டேன். கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா பரட்டி லைட்டாக உப்பு போட்டு தேங்காய் போட்டு இறக்கி சாதத்தில் சுட சுட போட்டு சாப்பிட்லாம். வாங்க, நல்லா வேகணும். கொஞ்சம் தண்ணி தெளிக்கணும். ஒரு கால் டம்ளர் தண்ணி அப்படியே தெளித்து நல்லா வேக விட்டுறலாம். கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வேகட்டும். ஏன்னா எப்பயுமே முருங்கைக்கீரை மட்டும் வேகலைன்னா லூஸ் மோஷன் போகும், வயிற்று வலிக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே தேங்காய் திருவிட்டு வந்துடலாம். சூப்பராக ஹெல்த்தியான சத்து, ரொம்ப ஈஸியானது. 10 நிமிஷம் அவ்வளோதான். சூப்பராக பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அரை டம்ளர் கால் டம்ளர் தண்ணி ஊற்றணும்னா ஒரு ஆளுக்கு அவ்வளோதான். தேங்காய் துருவி எடுத்துட்டு வந்தேன். வச்சு அப்படியே கொட்டி கிளறி சூப்பராக சாதத்தில் வச்சு சாப்பிட்லாம். வாங்க, மதியம் லஞ்ச்சு. ஹெல்த்தியான சத்து எல்லாருக்கும் தெரியும். முருங்கைக்கீரையில் எவ்வளோ சத்து. வாரம் ஒரு நாள் இப்படி சாப்பிடுங்க, நல்ல சத்து. சூப்பராக சுட சுட சாதம் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், ஹெல்த்தியான இரும்பு சத்து நிறைஞ்சது. வாங்க சுட சுட சாப்பிட்லாம்.